பிப்ரவரி 14, 2005 youtube தொடங்கப்பட்ட தினம் இன்று. கூகுள் நிறுவனத்தின் இணைய வழி வழங்கும் இணையதளமாகும். இந்த இணையதளத்தில் பயனர்களால் நிகழ்படங்களை பதிவேற்ற முடியும். அடோப் ஃபிளாஷ் மென்பொருளை பயன்படுத்தி பயனர்களால் நிகழ்படங்களை பார்க்க முடியும். யூடியூபில் கிட்டத்தட்ட 6.1 மில்லியன் நிகழ்படங்கள் உள்ளன. பிப்ரவரி 2005ல் பேபால் நிறுவனத்தில் பணிபுரிந்த சாட் ஹர்லி, ஸ்டீவ் சென், ஜாவேத் கரீம் ஆகிய மூன்று பேர் இணைந்து இந்த இணையதளத்தை தொடங்கினர். சாட் ஹர்லி பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் படித்தவர். ஸ்டீவ் கிரீம் மற்றும் ஜாவேத் கிரீம் இருவரும் இல்லினோயஸ் பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள். நவம்பர் 2005க்கும் ஏப்ரல் 2006க்கும் இடையே 11.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை சீகியோயா கேபிட்டல் நிறுவனம் இதில் முதலீடு செய்தது. தொடங்கியதிலிருந்து ஒரே லோகோவை பயன்படுத்திய youtube அதன் லோகோவை மாற்றியமைத்தது. பார்த்தவுடனேயே வீடியோ பிளேயர் என்பதை உணரும் வகையில் அந்த மாற்றம் இருந்தது. குழந்தைகளுக்காக பிரத்யேகமாக youtube கிட்ஸ் ஏற்கனவே தொடங்கப்பட்டிருந்தாலும், அதை இன்னும் மெருகேற்றினர். ஊடகங்கள் நேரத்தை வீணடிக்கின்றன என்ற குற்றச்சாட்டுக்கு மாறாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் youtube வழங்கி வருகிறது.